கோபியோட மூஞ்சில கரிய பூசின பாக்கியா குட் பை சொல்ல போற ராதிகா. இந்த மாதிரி இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பாக்கியா தன் மேலே கொடுத்துருக்கிற போலீஸ் கேஸை வாபஸ் வாங்க வைக்கிறதுக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காகவும் கோபி பார்த்தீங்கன்னா ஏதோ பிளான் பண்ணுறது போல தெரியுது. அதனால தான் ஈஸ்வரி கூப்பிட்டதுமே பாக்கியாவோட வீட்டுக்கு வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ராதிகாவை விடவும் பாக்கியா ரொம்பவே பெஸ்ட் அப்படிங்கிற நினைப்புல பார்த்தீங்கன்னா பாக்கியா பின்னாடியே கோபி வந்துட்டு சுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் கோபியை நம்பி போன ராதிகாவை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம இப்போ பாக்கியா புராணத்தையே கோபி தொடர்ந்து பாடிக்கிட்டே வராரு. ஈஸ்வரியுமே அதுக்கு ஏற்ற மாதிரி பாக்கியாவோட கோபியை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு தந்திரங்களையுமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட கோபி பாக்கியா போகிற இடத்துக்கு பின்னாடியே போய் அலையிறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்த பாக்கியா இப்போவே இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி கோபியை வீட்டுக்குள்ளே வர வச்சு உட்கார சொல்லி சிரிச்ச முகத்தோட உங்களுக்கு காஃபி போட்டு தரவா, உங்களுக்கு பிடிச்ச பிளாக் காஃபி போட்டு தர அப்படிங்கிற மாதிரி சொல்லி காஃபி கொடுக்குறாங்க. இதை பார்த்து சந்தோஷப்பட்ட கோபி பாக்கியாவுக்கு நம்ம மேலே கோபம் இல்லை அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறமா தான் கோபி அதிர்ச்சி ஆகுற அளவுக்கு பாக்கியா பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பாயாசத்தையே போட்டுட்டாங்க. அதாவது காஃபியை கொடுத்துட்டு உடம்பு எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கேட்குறாங்க. அதுக்கு கோபி இப்போ நல்லாவே தேறி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே பாக்கியா ரொம்ப சந்தோஷம், எப்போ உங்கள் வீட்டுக்கு கிளம்ப போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் கோபி பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக் ஆயிட்டாரு. சம்மந்தமே இல்லாத இடத்துல எப்படி உங்களால் ஜாலியாக இருக்க முடியுது, எதுக்காக தேவையில்லாமல் ராதிகா இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் ஓடிக்கிட்டு இருக்கணும், உங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் டைம் தருவேன், அது வரை தான் என்னாலையும் பொறுத்துக்க முடியும், அதுக்குள்ள நீங்களே இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், அப்படி போகலை அப்படின்னா நானே உங்களை அனுப்புகிற மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி கோபியோட ஆசையை நொறுக்கிற அளவுக்கு பாக்கியா பார்த்தீங்கன்னா சரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. இதை கொஞ்சம் கூட யோசிக்காத கோபி ஒரே நேரத்தில் ரெண்டு பொண்டாட்டிகளோடையுமே இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டுட்டாரு போல. அதுக்கு மொத்தமாக இப்போ பாக்கியா பார்த்தீங்கன்னா ஆப்பு வச்சுட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கோபியினுடைய வக்ர புத்தி தெரிஞ்சுக்கிட்ட ராதிகாவுமே அடுத்ததாக கோபி எனக்கு வேணவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி குட் பை சொல்லிட்டு போக போகிறாங்க. கடைசியில் யாருமே இல்லாமல் நடுத்தருவில் நிற்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு சிக்கி புலம்பி தவிக்க போகிறாரு. செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்கிற விதமாக கோபிக்கு கிடைச்ச ஒரு சரியான பாடமாக பார்த்தீங்க அப்படின்னா இது இருக்க போகுது. அண்ட் அதே போல் ராதிகாவுமே பார்த்தீங்கன்னா கோபி மேலே கோபத்தில் இருந்தாலும் கோபி இந்த மாதிரி பாக்கியா புராணத்தையே பாடிக்கிட்டு இருக்கிறாரு, பாக்கியா மேலே தன்னை விட அதிகமாக இப்போ அன்பு செலுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்ச உடனேயே தன்னுடைய அம்மா கிட்ட இதை பற்றி பேசி புலம்புறாங்க. இதை கேட்ட மயு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறமா ராதிகாவோட அம்மா மயுவை கால் பண்ணியே அதை கோபி கிட்ட பேச முடியாது சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் மயுவா போய் அவர்கிட்ட பேசணுன்ற அவசியம் இல்லை, அவருக்கு மயுவை பார்க்கணும் பேசணுங்கிற ஆசை இருந்தால் அவரே வந்து பேசட்டும் அப்படிங்கிற மாதிரி ராதிகா பார்த்தீங்கன்னா அதையுமே தடுத்துடுறாங்க. ஸோ கோபியுமே பார்த்தீங்கன்னா மயுவை பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரியா ராதிகாவோட வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் போது ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவில் பயங்கரமாக ட்விஸ்ட்டு பிளான் எல்லாமே பண்ணி அதையுமே பயங்கரமாக தடுத்து நிறுத்திடுறாங்க. ஸோ இந்த மாதிரி Bakkiyalakshmi சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ட்ரையாங்கிள் ஸ்டோரியாக வந்து போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.